பள்ளிப்பட்டு திரு கே நாகராஜ் அவர்களை அழைக்கின்றோம் உங்களுடைய கருத்தை பதிவு செய்ய.
இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள திராவிட பேரரசரின் தமிழ்நாடு முதலமைச்சரை வணங்கி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்றோரும் கூடியிருக்கின்ற இந்த சபையில் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை போன்ற பலர் இங்கு மக்கள் மன்றத்தின் பிரதிநிதிகளாக வந்துள்ளனர். உடல், மனம், அறிவு அல்லது உணர்வுகளில் காணப்படும் குறைபாடுகளை கொண்டு இந்த சமூகம் ஊனம், நொண்டி, குண்டு, குருடு என ஏவலமாக பேசி பங்கேற்பை தடுக்கும் தடையாக இருந்தவைகளை இனமான தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அகற்றி ஊனமுற்றோர் என்பதை மாற்றுத்திறன் உடையோர், அதாவது மாற்றுத்திறனாளி என அழைத்து எங்களுக்கு பல்வேறு திட்டங்களை வகுத்தளித்து கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக அந்தஸ்து, கண்ணியம், மதிப்பு, சமமான உரிமை ஆகியவற்றை கிடைக்க தனித்துறையை உருவாக்கி எங்களை உயர்த்தினார். அன்று முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை எங்களை ஊனமுற்றோர் என்பதை மாற்றி மாற்றுத்திறனாளி என அழைத்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை தந்தார். என்று அவர் வழியில் வந்த தனையனோ உள்ளாட்சி மன்றத்தில் மக்கள் பணியாற்ற அரியதொரு வாய்ப்பை வழங்கி அகிலமே போற்றும் தலைவனாக மிரளுகிறார். தமிழ்நாடு அரசு எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகள் பலம் பொருந்திய தேர்தல் யானையுடன் மோதி வெற்றி என்ற வெற்றிக்கனியை மனதளவிலும் எட்டிப்பிடிக்க இயலாத நிலையில் எங்களை போன்றவர்களின் எண்ணங்களை மிகுந்த கனிவோடு மனித நியாயத்தோடு யுகித்து எங்களை மக்களை பிரதிநிதிகளாக நியமனம் செய்து வருங்காலங்களில் எங்களை போன்றோருக்கு மிக உயர்ந்த மக்கள் பிரதிநிதியாக ஆக முடியும் என்ற நம்பிக்கையை ஊட்டிய திராவிட மாடல் அரசின் உயர்ந்த உள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப திறம்பட மக்கள் பணி செய்து உங்கள் நம்பிக்கைக்கு உருவிழைக்காது பயணிப்போம், பணி செய்வோம் என உறுதியளித்து எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை வழங்கிட திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். இவன் வழக்கறிஞர் கே நாகராஜன், பள்ளிப்பட்டு பேரூராட்சி, திருவள்ளூர் மாவட்டம். நன்றி.